கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் பிரியமான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யோவான் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வேலைக்காரர் அல்லது உதவி செய்கிற மக்களிடத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், தம்பிங்களா, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த 6 கற்சாடி இருக்கு இல்லையா, அதெல்லாம் தண்ணியை கொண்டு விட்டு வந்து நிரப்புங்க அப்படிங்கிறார். ஒரு அற்புதம் நடப்பது என்பது ரொம்ப எளிமையான வேலை இல்லை. அதில் நிறையா கடின உழைப்பு, விசுவாசம் தேவைப்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அருமையான இயேசுவின் தாயார் மரியாள் ஆண்டவரை விசுவாசித்தாங்க. ஆனால் இந்த வேலைக்காரர் இடத்துல ஆண்டவர் சொல்கிறாரு, 6 கல்சாடியும் தண்ணியில் நிரப்புங்கப்பாங்கிறார். அப்படின்னா இந்த 6 கற்சாடி நம்ம ஏற்கனவே பார்த்தபடி வீட்டுக்கு வெளியே கை கால் கழுவுறதுக்காக வைக்கப்பட்ட தண்ணீர் பாத்திரங்கள், அதில் போய் யாராவது குடிக்கிற தண்ணியை நிரப்புவாங்களா? ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால் ஆண்டவர் இங்கே நிரப்புங்கன்னு சொன்னது மட்டும்தான் இருக்குது. ஆனால் அதில் மறைமுகமாக என்ன இருக்குது? அதையெல்லாம் நீங்கள் சுத்தமாக கழுவிட்டு நல்ல தண்ணியாக, குடிக்கிற தண்ணியாக கொண்டு வந்து அந்த ஜாடிகளை நிரப்புங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருப்பார். ஆகவே இந்த வேலைக்காரர் அல்லது உதவி செய்கிற நண்பர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, அதை இந்த 6 கல் ஜாடியும் சுத்தமாக கழுவிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி மீதி இருந்திருக்கும், அதெல்லாம் கொட்டிட்டு கழுவிட்டு அதுக்கு போய் புதுசாக தண்ணி பிடிச்சிட்டு வர்றாங்க. நம்ம ஊரில் நம்ம காலத்தில் இருக்கிறது போல் மோட்டார் போட்டால் தண்ணி ரப்பிடலாம், அந்த வசதியெல்லாம் அன்றைக்கி இல்லை. அவங்க என்ன செய்யணும், ஊருக்கு வெளியே ஊர் பொது கிணறு இருக்கும். அந்த கிணத்துக்குள்ளே 200 படி, 300 படி அல்லது 150 படி, 100 படி இருக்கும். அந்த 100 படிக்கட்டு இறங்கி போய் தண்ணி மொண்டு கொண்டு வரணும். அது ரொம்ப கடினமான ஒரு வேலை. அந்த வேலையை இந்த வேலைக்காரர் அல்லது இந்த தன்னார்வமான உதவி செய்கிற தம்பிமார்கள் என்ன பண்ணுறாங்க, செய்கிறாங்க. அவங்க எல்லாரும் அந்த தண்ணீர் கொண்டு வந்து அந்த 6 கல்சாடிகளை நிரப்புனாங்க. இதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்திருக்கும்? 1 மணி நேரம் ஆயிருக்குமா? 1.5 மணி நேரம் ஆயிருக்குமா? தெரியல. எத்தனை பேர் இருந்தாங்கன்னு தெரில. ஒவ்வொரு கற்சாடி 2-3 குடம் தண்ணி பிடிக்கும். ஒரு கால் உள்ள தண்ணி எடுக்க போனவங்க ஒரே நேரத்தில் 2 குடம் கொண்டு வந்திருந்தாங்கன்னா கூட என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு 4 பேரோ 5 பேரோ வேலைக்கு உதவிக்கு நின்றுருந்தாங்கன்னா, இல்லை 3 பேர் நின்றுருந்தாங்கன்னா கட்டாயமாக அவங்க 4-5 முறை அப்படி தண்ணி கொண்டாந்து நிரப்பியிருக்கணும். அதுக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகியிருக்கலாம். ஆனால் யூதர்களுடைய விருந்து பொதுவாக இரவு நேரத்தில் நடக்கும். ஆகவே விருந்தில் தண்ணீர் குறைவு, திராட்சரசம் குறைவுபட்டால் அந்த வீட்டாருக்கு அவமானம். அதனால் இவங்க வேக வேகமாக அந்த தண்ணியை நிரப்பி இருக்கணும். இவங்க எந்த கேள்வியும் கேட்காம அந்த கல்சாடிகளை கொண்டு வந்து அந்த கல்சாடிகளை தண்ணீர்னால் நிரப்பினார்கள். இயேசு சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.